பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராக பெருந்தோட்ட முதலாளிமார் சம்மேளனம் நீதிமன்றத்துக்கு சென்றால் தொழிலாளர்கள் சார்பில் வழக்கில் முன்னிலையாகுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆலோசனை வழங்கியுள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1350 ரூபாய் அடிப்படை சம்பளம், 350 ரூபாய் மேலதிக கொடுப்பனவும் வழங்க வேண்டும் என நிர்ணயிக்க உத்தேசித்துள்ளதாக தொழில் ஆணையாளரால் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. கொட்டகலையில் இடம்பெற்ற இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் மேதின கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் தொழில் அமைச்சர் மனுஷன் நாணயக்காரவினால் இதுகுறித்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. எவ்வாறாயினும் இந்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ள சம்பள அதிகரிப்பை தம்மால் வழங்க முடியாது என தெரிவித்துள்ள முதலாளிமார் சம்மேளனம் இதற்கெதிராக நீதிமன்றம் செல்ல தீர்மானித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையிலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உரிய தரப்பினருக்கு இந்த ஆலோசனையை வழங்கியுள்ளார். அதற்கமைய முதலாளிமார் சம்மேளனம் சம்பள விவகாரம் தொடர்பில் தாக்கல் செய்யவிருப்பதாக தெரிவித்துள்ள வழக்கு தொடர்பில் தொழிலாளர் தரப்பு நியாயத்தை முன்வைப்பதற்கு தேவையான சட்ட ஆலோசனைகளையும் சட்ட உதவிகளையும் வழங்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொழிலமைச்சர் மனுஷ நாணயக்கார உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். கம்பெனிகளுடன் எவ்வித பேச்சுவார்த்தைகளையும் முன்னெடுக்காது சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அதனால் தம்மால் அதற்கு இணக்கம் தெரிவிக்க முடியாதென்றும் முதலாளிமார் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. முதலாளிமார் சம்மேளனத்தை அவர்கள் போக்கில் விட முடியாது என தெரிவித்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொழிலாளர் சார்பில் சட்ட உதவி ஒத்துழைப்புகளை வழங்குமாறு பணிப்புரை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.